காமத்தை கடக்க இதோ ஒரு வழி. ஞானிகளும் சித்தர்களும் கூட இதைதான் சொல்கிறார்கள். நமது அன்றாட வாழ்வில் அனுபவத்தில் காமம் என்ற பாலுணர்ச்சி புனிதமான சிந்தனைகள் நமக்குள் ஏற்படாமல் தடை செய்வதை காண்கிறோம். நிறைய பேர் சொல்கிறார்கள், மனம் நிம்மதி இல்லாமல் தவிர்க்கிறது, தரையில் விழுந்த மீனை போல் துன்பத்தால் துடிக்கிறது, அதை மாற்ற கடவுளை வணங்குகிறேன். ஒரு நிமிடம் மட்டும் ஏற்படுகின்ற இறை சிந்தனை நிம்மதியை தருகிறது. மூச்சு விட காற்று இல்லாமல் தவித்தவனுக்கு தென்றல் காற்று வந்து தடவி கொடுத்தது போல் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத பேரானந்தம் இதயத்தை சூழ்கிறது. ஆனால் அது ஒரே ஒரு நிமிடம் மட்டும்தான் அது நிலைக்கிறது தவிர அடுத்த நிமிடமே மனம் காம சிந்தனையில் விழுந்து விடுகிறது. குளித்து முடித்தவன் கூவத்தில் விழுவது போல சிந்தனை எங்கும் சாக்கடை நாற்றம் வீசுகிறது. பழையபடி துயர மேகங்கள் சூழ்ந்து இதய வீட்டை இடி இடித்து மின்னல் வெட்டி நடுநடுங்க செய்கிறது. ஆகவே காமத்தை ஒழிக்காத வரை மனிதனுக்கு கதி மோட்சம் இல்லை என்று பேசுவதை அன்றாடம் கேட்கிறோம். காமம் என்பது இவ்வளவு கொடியது என்று மனிதனுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவன் ஏன் மீண்டும் மீண்டும் அதையே நாடுகிறான்? எத்தனை பேர் பிடித்து தடுத்தாலும் அதன் மீதே ஏன் போய் விழுகிறான்? சிலர் சொல்கிறார்கள், காம உணர்வு என்பது மலம் கழிப்பது போல, சிறுநீர் கழிப்பது போல ஒரு இயற்கை உந்துதல் தான். பெற்ற பிள்ளையை பறிகொடுத்தால் கதறி அழுவது எப்படி இயற்கையானதோ அப்படிதான் காமமும். அதை ஆபாசம் என்று நினைப்பதும் புனித வாழ்வுக்கு தடை என்று கருதுவதும் முட்டாள்தனமாகும் என்கிறார்கள். அந்த உணர்வுகள் அதிகப்படியாக மனிதனை ஆட்டுவிக்கும் போதுதான் சிக்கல்களே ஏற்படுகின்றன. மல ஜலம் கழிப்பது கூட ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும். அதிகப்படியாக போனால் அது நோயாகிவிடும். காமம் என்பதும் அப்படிதான் வரையறைகளை தாண்டும் போது மனிதனை குப்புற தள்ளிவிடுகிறது. தலையை நுழைக்கவிட்டால் ஒட்டகம் வீட்டு கூரையையே தின்றுவிடும் என்பார்கள். காம உணர்வும் சிறிய நெருப்பு துண்டாக மனதிற்குள் விழுந்து உடல் முழுவதையுமே பற்றி எரிய செய்து விடுகிறது. இந்த நெருப்பில் தர்மம், ஒழுக்கம், தொண்டு போன்ற நற்பண்புகள் எல்லாம் சாம்பலாகி விடுகிறது. ஆனாலும் மனது மீண்டும் மீண்டும் அந்த நெருப்பில் குளிர்காய விரும்புகிறதே, அது ஏன் என்று நமது அறிவு மனம் விடாமல் கேட்கிறது. பொதுவாக மனிதர்களாகிய நாம் ஒன்று நடந்து முடிந்ததை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்போம், அல்லது நடக்கப் போவதை பற்றி கற்பனை தேரில் பறந்து கொண்டிருப்போம். நிகழ்காலத்தில், அதாவது இந்த வினாடியில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை மனம் ரசனையுடன் நோக்காது. இதனால் தான் நாம் துன்பம் அடைந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் காம வசப்படும் பொழுது, காம உறவில் ஈடுபடும் போது நமது மனம் கடந்த காலத்தை மறக்கிறது, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையை கைவிடுகிறது. நிகழ்காலத்தில் மனமானது நிலைக்கும் போதுதான் நமக்குள் மறைந்திருக்கும் ஆனந்த ஊற்றின் கதவுகள் திறந்து கொள்கிறது. நமக்குள் இருக்கும் ஆனந்த ஊற்று திறக்கப்பட்டு அதன் ஒளிவெள்ளம் நம்மை குளிப்பாட்டுவது சில வினாடிகள் தான். ஒரு நீர்க்குமிழி போல கண நேரத்தில் தோன்றி கண நேரத்தில் மறைந்து விடுகிறது. அதற்கு காரணம் நம் புலன்களும் மனதும் உடனடியாக நிகழ்காலத்தை விட்டுவிட்டு மற்ற காலங்களில் சவாரி செய்ய துவங்கி விடுகிறது. இந்த உண்மை நமக்கு தெரிவதில்லை. அதனால்தான் காமம் என்பது அளப்பரிய சந்தோஷத்தை, தரக்கூடியது என்று மீண்டும் மீண்டும் ஒரு விட்டில் பூச்சி போல அதையே நாடி சென்று வீழ்ந்து கிடக்கிறோம். காமம் மட்டுமல்ல, எந்த செயலை நாம் செய்தாலும் அது நமது மனது ஆழ்ந்து விடுமானால் அதுவே நாம் தேடுகின்ற இன்பத்தை தரவல்லது. இந்த உண்மை பலருக்கு தெரிவதில்லை. அதனால் தான் காம சேற்றில் காலமெல்லாம் மூழ்கி கிடக்கிறார்கள். காமத்தில் கிடைக்கின்ற சுகமானது வெளிப்பொருளால் அல்லது மற்ற பாலின உடலால் உறவால் கிடைப்பது இல்லை. அது நமக்குள்ளேயே மறைந்து கிடக்கும் மகிழ்ச்சிதான் என்பதை பலர் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். காமம் உணர்வு பல மடங்கு வேகத்தோடு பதுங்கி இருந்து சீறி பாயும் என்பதுதான் உண்மையாகும். எனவே காம உணர்வை அடக்க முயன்றால் அது அபாயத்தை தான் ஏற்படுத்தும். கட்டுப்படுத்தாமல் கடவுள் தரிசனத்தை பெறாமல் மானிட பிறப்பை வீணடித்துக் கொள்வாதா என்று சிலர் பதறக்கூடும். அவர்கள் ஒரு நிஜத்தை நிச்சயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இதுவரை செய்கின்ற தியானமும் பூஜையும் அது நிகழ்கின்ற காலத்தில் காம சிந்தனைகளால் தாக்கப்படாமல் இருக்கிறதா? உறுதியாக இந்த கேள்விக்கு ஆமாம் என்ற பதிலை மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் உங்களால் தர முடியுமா? முடியாது என்றே நான் நினைக்கிறேன். காரணம், பலரின் பூஜையும் தியானமும் காம எண்ணங்களால் தடைபடுகிறது என்பதே நிதர்சனமாகும். எனவே காமத்தை அடக்கும் எண்ணத்தையே முற்றிலும் விட்டுவிடுங்கள். தனிமையில் உட்காருங்கள். உங்கள் மனதில் எழும்புகின்ற கட்டுப்பாடற்ற காம சிந்தனையை அதன் போக்கிலேயே விட்டுவிட்டு உங்களுக்குள் நீங்கள் தனித்திருந்து அந்த சிந்தனை எதுவரை போகிறது என்று கண்காணியுங்கள். எதற்கும் ஒரு எல்லை உண்டு, ஒரு முடிவு உண்டு. நம் மனதிற்குள் எழும்புகின்ற காம விகாரங்கள் ஒரு நிலையில் செயல்படாமல் நின்றுவிடும். அதாவது சிந்தனை ஓட்டம் அடுத்த கட்டத்தை தொட முடியாமல், ஆடாமல், அசையாமல், நகர முடியாமல் நின்றுவிடும். அப்போது உங்கள் மனதை பிடியுங்கள். அடம் பிடிக்காமல் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாம் சுலபமாகிவிடும். தியானம் செய்யும் போதே காம எண்ணம் ஆட்டிப்படைகிறதே, அதை தடுக்காமல் தியானத்தில் எப்படி அமர முடியும் என்று சிலர் கேட்பது காதில் விழுகிறது. உங்கள் மனது காமத்தை எண்ணுகிறதா? அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஐயோ, இப்படி நான் கீழ்பிறவியாக இருக்கிறேனே என்று வருத்தப்படாதீர்கள். ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் கூட ஆரம்ப காலம் இப்படித்தான் இருக்கும். காலம் கனியும் போதுதான் எல்லாம் கூடி வரும். எனவே மனதுக்குள் ஓடும் காம வண்டியை ஓடும் வரை விட்டு விட்டு அதை கவனிக்காமல் சட்டை செய்யாமல் தியானம் செய்யுங்கள். ஓடி ஓடி அந்த வண்டி ஒரு நாள் அச்சாணி கழன்று விழுந்துவிடும். திரும்பவும் அது ஓடவே ஓடாது. ஒரு குழந்தையை தொட்டால் உங்களுக்கு என்ன உணர்வு வருகிறதோ அதே உணர்வு ஒரு குமரியை தொட்டாலும் வர வேண்டும் என்றால் காமத்தை கடக்க முயற்சித்தால் தான் நடக்கும். காமத்தை கடக்க முயல்வது கடினமான ஒன்றல்ல. செய்ய வேண்டும் என்ற மன உறுதி இருப்பவர்கள் நிச்சயம் செய்து முடித்து விடலாம். புளியம் பழமும் தோடும் கனிய கனிய வேறு வேறாக பிரிவது போல் மனதிலிருந்து காம சிந்தனை தானாக விலகிவிடும். காம சிந்தனை மாறி கடவுள் சிந்தனையில் ஐக்கியமாவீர்கள்.